எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம தோட்டத்து வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு சீக்கிரம் வெள்ளனா வந்துட்டோம். கரெக்டாக இப்போ மணி ஒம்பதே முக்கால் தான் ஆகுதுப்பா. இன்றைக்கி வெயிலுக்கு என்ன அந்த கட்டுரை படுக்கிற எடுத்து ரொம்ப தீயாக சுடுதுங்க. அதனால தான் கொஞ்சம் அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே பற்றியாச்சு. குட்டி எல்லாத்தையும் பாலெல்லாம் பறிக்கி விட்டு இப்படி நேராக நம்ம கொஞ்சம் தண்ணி வீட்டு தண்ணி எவ்வளோ லேட்டானாலும் சரிங்க, எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு வீட்டு தண்ணி நல்லா கம்பங்கூழ் தண்ணி நல்லா கூழாக காய்ச்சி அப்படியே வச்சு விட்டு அந்த பைவலி இந்த சிறுசு இருந்தால் நண்டு மாலையிலேருந்து இந்த கருவாச்சி மாலைலேருந்து எல்லாம் குடிப்பாளுங்க. ஏன்னா அப்போ தான் ருசி பார்த்தாலும் இப்போ வெயில் காலத்துக்கு தண்ணி சத்து தான் அதிகம். எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கணுமோ மனுஷன் நானாக இருந்தாலும் அதிகமாக தண்ணி குடிக்கணும், ஆடாக இருந்தால் குடிக்கணும். நான் காலங்காத்தாலே வெள்ளனா வந்தோடனே உப்பு அருகே கடிக்க விட்டாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா கடிக்கிட்டு தண்ணி குடிச்சு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் போய் ஊர் நீரில் ஏதாவது தண்ணி குடிப்பாங்க, வெயில் சூடு இறங்குள்ளையும். விட்டாங்க பசங்க நேராக மரத்துக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் சுற்றி போயிட்டு வரட்டும். ஓடலையா? ஓடுங்க, ஓடு ஓடு ஓடு, நீங்கள் தான் கடைசி. ஓடு போயிட்டாங்க. ஓடு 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 ஓடு. மட்டச்செல்ல மட்டும் முருகன் வரைக்கும் குதிரை நீ மட்டும் கடைசி ஓடு. நான் நேற்றே சொல்லியிருந்தேன் கச்சா குட்டிகளை சரியாக காட்ட முடியாமல் போச்சு நேற்று வீடியோவில். இன்றைக்கி அந்த வீடியோவில் காட்டலாம்னு இருக்கேன். நம்ம கச்சாவை காலையில் பழங்க பாலை பறிக்கி விட்டாச்சு. அந்த பொட்டைக்குட்டி சித் கச்சா மாதிரியே இருக்கா சுத்த சேலங்கருப்பு, அது நல்லா விட்டு விட்டு நல்லா விளாசுதுங்க. ஆனால் அந்த கெடா குட்டி அந்தளவுக்கு நேற்று ஸ்பீடாக இருந்துச்சு, இன்றைக்கி ஸ்பீடு இல்லாமல் போச்சு. ஆனால் பரவாயில்ல, இவங்கிட்ட நல்லா விறுவிறுன்னு நல்லா வாழை அடிச்சு விட்டுருது. நேற்று கச்சா வா வாடா வந்து வந்திருக்கலாம் மேட்சலுக்கு, நல்ல மேட்சை. இன்றைக்கி அதான் பிடிச்சி பம்பு இழுத்து வந்தேன், கத்திக்கிட்டே இருந்தா பிடிச்சி இழுத்துக்கு வந்தாச்சு. இழுத்துக்கு வந்து கம்பை வரைக்கும் விட்டேனே அப்புறம் மறந்துட்டான், அவங்க குடு ஓடியான்ட்டான். நீங்கள் நல்ல மேட்ச் இருக்குது, நீங்கள் மேட்டில் போய் விட்டால் தான் அப்போ தான் முடிஞ்ச அளவுக்கு பால் ஊறுங்க குட்டிக்கு. குட்டியை நல்லா பாலை கொடுத்தா தான் ஒரு கொஞ்சம் ஒரு வாரம் மொதல் வாரம் நல்லா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தவ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். அப்புறம் இற கடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க அடுத்த வாரத்தில், அதுக்குள்ளே சமாளிச்சிடலாம். இப்போதைக்கு என்கிட்ட பரவாயில்ல, குட்டியை நல்லா கரைக்குட்டி இல்லாமல் நல்ல குட்டியாக போட்டிருக்கா, அது கச்சாவை பாராட்ட வேண்டும். ஏன்னா மேட்ச இருந்தால் தாங்க நல்லா முடிஞ்ச அளவுக்கு ஆடு மாடுகளை நல்லா தேற்ற முடியும். ஒரு குட்டி அந்த பொட்டை குட்டி நல்லா தவ ஆரம்பிச்சிருச்சு. கெடா குட்டி என்ன தவ தவ ஆரம்பிக்கல, பின்னாடியே ரிவர்ஸ் கியரில் நடந்துக்கிட்டான். ஆனால் அந்த ஒரு குட்டி நல்லா கொஞ்சம் முது முது முதுண்டு நல்லா தவ ஆரம்பிச்சிருச்சு. பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் ஒரு வாரத்துக்குள்ளே அப்புறம் நம்ம வெள்ளச்சி மகள் கூட இருந்தால் இந்த வெள்ளச்சி மகள் கூட சேர்த்து ஒன்றா சேர்த்துட்டு அது ஒரு கேங் ஆகிடுவாங்க. நம்ம வெள்ளச்சி மகளுக்கு தனியாக இருந்தால் அவளுக்கு ஒரு கூட்டம் ஃபாலோ பண்ணியாச்சு. நான் அடுத்து யாருன்னா நம்ம ஏன்னா பொறுத்து வெள்ளச்சூடு அம்மா நம்ம ஊமச்சி ஊமச்சி ரசிகர் மன்றம். ஊமச்சை இந்தா ஊமச்சை ஓம்ஜய் ஊமச்சி தான் தஞ்சு பங்குனி கடைசியில் அடி சித்திர வருவா. தா ஊமச்சை இதர் ஆவோ இதர் ஆவோ ஆவோ ஜி ஆவோ ஆவோ வா. ஊமச்சி காமாட்சி ஊமச்சி ஊமச்சி ரசிகர் மன்றம். ஊமச்சிக்கு அமெரிக்காவில் கூட ரசிகர் மன்றம் இருக்குவா. ஊமச்சை அடுத்த மாதம் நினைக்கிறேன் குட்டி விடுவா. என்ன நெத்து வேணுமா? கண்ணுமையை விட்டு விட்டீங்களாடா பாவியில.
வடக்கம்பட்டி ராமசாமி ரிக்கி ரிக்கி பாண்டியை விட்டு வந்தாச்சு. இல்லைந்தா அந்த முழுக்கு நெத்து சீமனத்து கிடக்குங்க. கொஞ்சம் வரைக்கும் வச்சிருந்தேன். இந்த நெத்தோட சீமனத்து டேஸ்ட்டாக இருக்கும். கூப்பிட்ட இடத்துல வருவாங்க. வாங்க எல்லாம் மரத்தி போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா? நடுத்தரு நண்டு கண்ணுமை காக்காமை எங்கெல்லாம் ஊரை சுற்றி வர்றீங்க. அடுத்து யார் வர்றது? என்ன வர்றாங்களே நிறையா பேர் வர்றாங்க. நான் உங்களையும் சேர்த்துட்டாங்களா? பலூன் பைசே நீ நண்டு கூட சேர்ந்துட்டியா? லஞ்சம் கூட சேர்த்துச்சா உன நண்டு? அப்புறம் யார் இருக்கா? கபாலி கபாலி களவாணி நீ என் கூட சேர்ந்துட்டாங்க. என்ன ஒரு ஆளை காணோம். எங்கே கண்ணுமை வந்துட்டாள் எல்லாரும்? அந்த வந்துட்டா வந்துட்டா. நெத்தி போட்டு நெத்தி போட்டு நீ நிறைய கரெக்டும். ஏத்த ஏத்த முட்டி விட்டான்டா முட்டி விட்டான்டா. இந்த ஒன்றெல்லாம் என்னடா செய்ய? மைக்கேல் மண்டையா மைக்கேல் மண்டையா என்ன எந்தெந்த நீ சட்டை முட்டி பரட்டி விட்டாங்க. நல்ல போல நல்லா தரையில் விழுந்தா இல்லாட்டி முள்ளுக்குள்ள வந்தா நினச்சிக்க பட்டிட்டா. இந்தா இந்தா ஓடி ஓடி இது எடுத்துக்க. இந்தா இந்தா இந்தரி எடுத்துக்க. அந்த இருக்கிற கீழே பறக்க அரைக்க. இந்த நெத்து பறக்கும் போது சென்னையாடு கிட்ட வந்துச்சுன்னா அப்படி தாங்க எல்லாமே கடாவே முட்டும் எல்லாமே முட்டுங்க. உஷாராக இருக்கணும். அதனால தான் தள்ளி தள்ளியாக அங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் தட்டி விடணும். தட்டி விட்டா அப்போ தான் தனித்தனியாக திம்பாங்க. இந்த அங்கிட்டு கொஞ்சம் இல்லாட்டி ஒன்றா இருந்தாங்கன்னா சண்டை விடுவாங்க. சண்டை விடுறத்தியா முட்டலா கச்சா பழுனே பத்தியா இப்படி முட்டுறாங்க வேறு ஒன்றுக்கு ஒன்று ஒன்று. ஆ பலூனே காற்று இல்லாமல் ஒரு முடியெல்லாம் பறந்துச்சு. பலூனே யாரை முட்டுறாங்க? ஓ க மைக்கில் முட்டோன்னே அம்மா கோவம் வந்துருச்சாக்குங்க கச்சாக்கு. ஆ பலூனை மட்டும் முட்டுறாளுங்க. இங்கே பாருங்க அத்தா எம்புட்டு நெத்து எவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா பெரிய நெத்துங்க. ஒரு சீமனத்து வர சீசன் வர ஆரம்பிச்சிருச்சு. புட்டு நெத்து இருக்குது. லைட்டாக தட்டி விட்டோம்னா மொத்து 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 மொத்துன்னு விழுந்துரும். இந்த வந்துச்சு. இந்த போதும். முட்டை நெத்து இருக்க முடியாது. ஓடியா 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 இந்தா இந்தா இந்தா. சின்ன குட்டிக்கெல்லாம் கொடுக்கும்டா. நீங்கள் பிறக்கடா ஆளுக்கு ஒன்று ஒன்றா பிறக்கடா. சின்ன குட்டி வரட்ட. ஓடியா வா அங்கிட்டு வா. இந்தா இங்கே பாருங்கடா. கீழே போட்டால் தான் திம்பாயிலாம். இங்கே பாரு என்ன என்னென்னு பாரு. அதை எடுத்து என்னன்னு பாருங்க. தின்னு தின்னு பாருங்க. ஆ டேஸ்ட்டாக இருக்கும். தின்னு அப்படி தின்னுண்ணா. காலில் மிச்சிக்கிச்சா? காலடி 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 பூச்சே தின்றுறாவ. தின்ற அளவுக்கு தின்னுக்க. இந்தா எடுத்து தின்னுங்க தின்னு. ஏய் இரட்டை சுழி வாழ்க வாழ்க. தின்னு தின்னு. நான் நீ என்ன வேணான்ற நீ? ஆ நீ தும்பல நீ நல்லா பிள்ளைலாச்சே. சொல்லுண்ணே என்ன நீ மட்டும் வரல? நெத்து வேணாமா உனக்கு? உனக்கு இந்தா இந்த நெத்து கொடுக்குறேன். சீம நெத்து. இந்த விழுதூர் ஓடியா ஓடியா. இந்த விழுதூர் இந்தா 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 எடுத்துக்க. இங்கே நிறையா இருக்கு. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. வேறு யார் வந்திருக்கா? அந்த கன்னி குட்டி நீ தின்றியா? மைக்கேல் மண்டையா நீ அவங்க தின்னு அப்புறம் எல்லாத்தையும் முட்டு. இருறா காலாட்டாதரா. எங்கிட்டோ குத்த விட்ருக்கியா? காலு குழம்புக்குள்ள எப்பட்றா எப்பட்றா குத்த விட்றீங்க நீயும்? இருறா வரேன்டா இருறா. இதாச்சுங்க நல்லா உள்ளே குத்த விட்டேன். முள் பாதி முள்ளுந்தா ஒடிஞ்சு போச்சு. உள்ளே தான் நிற்கிது காலு குழம்புக்குள்ளே. எப்படி எடுக்கிறதுனே தெரியல. எசவில்லாமல் குத்த விட்டுருக்கேன். பசங்க நினப்பாங்க என்னடா நம்ம ஓனர் என்றைக்கும் இல்லாமல் நீ காலங்காத்தில் ஒன்பதரைக்கே மேய்க்க பற்றிட்டியா, அதிசயமாக இருக்கே, என்னைக்கு பதினொரு மணிக்கு தான் பத்துவியா, இன்னைக்கு என்னதான்டா ஒன்பதரைக்கு பத்திருப்பியா, மழை வரப்போகுது என்ன கருவிச்சை என்ன வா போகலாமா? இப்போ பாதி பேர் போயிட்டாங்க, அந்த மரத்துக்கு போயிட்டாங்க. ரெண்டு மாலை சின்னவளே என்ன கருவாச்சி மக பேச விட மாட்டேன்ற இதனால நீ தான் அழுகுறேன் ஏன் அழுகுற? இப்போ சின்ன பிள்ளை எனக்கு அவ கூட அழுக மாட்டா. இப்போ எப்போ சின்னவன் தெரியல, இவன் மூத்தவ இப்போ தான் சிலைவ, நீ தான் இளையவளா? நண்டு மாலை பாருங்க, அப்போ கூட சின்னதாக இருந்துச்சு நெத்து, ஒன்று ஒன்று எத்த தண்டி ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய நம்ம வாழைக்கா கணக்கா. நெத்தி போட்டே உனக்கு ஒன்று, ரெக்கி பாண்டை உனக்கு ஒன்று, எடுத்துக்க எடுத்துக்க. ஆ தின்றா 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 தின்றா. சின்ன குட்டிக்கெல்லாம் கொடுக்குமா? சின்ன குட்டிக்கு தான் கொடுக்கணும்.
பாரு, எடுத்துக்க எடுத்துக்கணும், எப்படியாவது வாய் பல்லுக்கு போகாது. எடுத்துக்க எடுத்துக்க, நீ எடுத்துக்க, மோசம் எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, விட்டுறாத. என்ன யாரும் தின்ன மாட்டேன்றீங்க, ஏடா பாவிகளா. ஊதுரா இந்தா, நான் பெரிய நெத்து இந்தா, கச்சா வந்துட்டா ஒரு கச்சா எடுத்துக்க. பெரிய குதிரை இந்தா, இங்கே பாரு, இந்தா இங்கே பாரு, ஏ யாத்த இந்தா எடுத்துக்கடி, என்ன வேணான்றா தின்னு. அவ கேட்க போறா, சீக்கிரம் தின்னு தான் அப்படின்னு அடிச்சு தின்றா. ஒரு பருக்கிற ஒரு அப்படி போய் கீழே போட்டான். அவள் எடுத்துன்ட்டா, கச்சா ஆட்டையை போட்டான். பண்ணுறீங்க கண்ணுமை மக, கருவாச்சி மக, ஸ்கைஃபால் மக, எல்லாம் ஸ்கைஃபாலோட குளித்தான். அந்த முள்ளை மரத்தை காலி வந்துட்டீங்களா நீங்கள்? வர ஒன்றுமே இல்லை, காலி வந்துட்டீங்க, வெறும் இலை தான் இருக்குது, நீங்கள் தான் தின்ட்டீங்க. பாரு, ஏய் கண்ணுமை மகளே, நீ ஒரு ஒத்த கண்ணுமை, இங்கே வாடி இங்கே வாடி வாடி, நீ சிக்க மாட்டுற. அவள் அங்கிட்டு இருக்கா இன்னொருத்தி ஸ்கைஃபால் மக. இன்றைக்காவது நம்ம பசங்க எல்லாத்தையும் கண்டிப்பாக அந்த மேட்டு நேற்று பார்த்தோம்ல, மேட்டு தண்ணி பா தண்ணி பாய்ச்சிட்டாங்க அந்த வயக்காட்டில், நல்லா தொலி அடிச்சு அடிச்சிருவாங்க. அதனால் அந்த மேட்டில் போய் அவர் இன்னொரு ஆடு நம்ம கூட மேய்ப்பார்ல, அவர் வருவார் நினைக்கிறேன். அவர் இனிமேல் அவர் தோட்டத்தில் மிளகா போட்டிருக்காங்க, அவரும் தண்ணி பாய்ச்சிட்டு வருவார். நம்மளும் தண்ணி இன்றைக்கி கொஞ்சம் வெள்ளனாவே பாய்ச்சாச்சு. போய் அந்த மேட்டில் விடணுங்க. தொலி அடிக்க போகிறாங்க, திருப்பியும் கோடைக்கு நெல் நட போகிறாங்க. அதாவது நட மாட்டாங்க, விதைச்சி விட்ருவாங்க. இப்போல்லாம் யார் நட்டு நடுறதுக்கு அதிகம் ரேட்டு வர்றதுனால அப்படியே விதைச்சி விட்றது. அப்படியே அந்த தோட்டத்தில் யார் இப்போ புருஷன் பொண்டாட்டி யார் இருந்தாலும் அவங்க விதைச்சி விட்ருவாங்க, வேறு யாரும் கூப்பிட மாட்டாங்க, அவ்வளோ விதைப்பாங்க. இப்போ எல்லாமே நம்ம ஊர் வயக்காடு எல்லாம் இங்கிட்டு கிழக்க பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அதில் அவங்களே விதைக்கிறாங்க. இப்போலாம் நடுறதுலேயே யாரும் என்ன நடுறதாங்க அது அதிக காஸ்ட் ஆகுது. டிராக்டரு என்ன செய்ய அந்த தொலி அடித்து வர்றதுக்கு நடுற கூலி அதிகமாக போயிடறனால விதைச்சி விட்றாங்க. நல்லா வருது இருங்க. ஆடைக்கு கோடைக்கும் அந்த நாலு வருஷமாக தொடர்ந்து நம்ம சுற்றுப்பட்டி இந்த ஏரியா போல் வைகை டேம் சுற்றி இருக்க எல்லா இடத்துலையும் நல்லா நெல் நட ஆடுறாங்க. ஏன்னா மழை தண்ணி நல்லா டேமில் அந்த அந்த மலை அங்கே ஒரு மலை இருக்கா தெரியுதா உங்களுக்கு? ஜூம் போட்டு விடுறேன். அந்த ஊருக்கு அம்மா வந்து தண்ணி எப்படி சொல்ல மருகம்மா போன வருஷத்துக்கு நம்ம ஊர் நான் மொதல் மொதல் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நான் பார்த்துருப்பேன், ரொம்ப பழைய வீடியோ. தண்ணி இது வரைக்கும் முட்டி இருந்துச்சு. அது மாதிரி தண்ணி அவங்க ஊருக்கு அம்மா நல்லா முட்டி நிற்கி தான் வைகை டேம் திறந்துட்டாங்க. நம்ம ஊருக்கு மட்டும் தண்ணி வரல, என்னன்னு தெரில, எங்கிட்டும் அடைச்சிட்டாங்களா என்னன்னு தெரில. அதனால் அடைமழைக்கும் கோடை மழைக்கும் நெல் இப்போ வளைச்சு வளைச்சு நட ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற வெள்ளாமெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எப்படி இந்த மக்காச்சோளம் அதிகமாக நடுறதில்லை வயக்காட்டில். ஒன்லி போட்டால் நெல், அதை விட்டால் வேறு எதுவுமே சும்மா போட்டுருவாங்க. நல்லா நடுறாங்க. நம்மளும் இந்த நடுறக்குள்ளே இந்த மேட்டில் விட்டு அடிச்சு தள்ளிடணும். இந்த நாலஞ்சு வருஷம் தான்க்கா நல்லா மழை பெய்யுது. இதுக்கு முன்னாடி ஏழு வருஷம் ஏழு ஏழு வருஷமும் ஒம்பது வருஷமானு சரியாக தெரில. அப்போல்லாம் இந்த பூமியெல்லாம் பொழந்து மோசமாக இருந்துச்சு, மழையே பெய்யலுங்க. கரெக்டாக மழை பெய்யும் சீசன் அப்போ ஒரு மழை, மாதத்துக்கு ஒரு மழை அப்படி பெஞ்சிட்டு போயிடும். அட்டை மழைன்றது அடைச்சி போயிடவே இல்லை, கம்மா பெருகல. ஆடு மாடெலாம் அப்போ கிட மாடெலாம் இங்கேருந்து பக்கத்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர்லாம் செம்பிளாட்டுக்காரங்க அப்படியே ஆடெல்லாம் கொண்டு போய் அங்கே ஒரு மூணு மாதம் மேய்ச்சிட்டு இங்கே லைட்டாக மழை வரும்போது இங்கே அப்படியே மேய்ச்சிருந்தாங்க. கிட மாடெலாம் இங்கேருந்து தூரத்தில் எப்படி சொல்ல ஒரு பன்னெண்டு பாஞ்சு கிலோமீட்டர் தூரம். அப்போ ரெண்டு குரூப் நம்ம ஊரில் இருந்தாங்க. அப்படியே பற்றி போய் மேய்ச்சிக்கு வந்தாங்க. அப்போல்லாம் பஞ்சங்க இந்த இடத்துல முள்ளே கிடையாது, வெறும் முள் இருக்கும். எப்படி ஒத்த புல் பார்க்க முடியாது, கறி போயிருக்குங்க. அப்படியே வெறும் தர பொழந்து பொழந்து போய் நிற்கும். இந்த நான் அஞ்சு வருஷம் தாங்க எப்படியோ நல்லா மழை பெய்யுதுங்க. இதே மாதிரி அடுத்த வட்டம் கொஞ்சம் நார்மலாக மழை இருந்தாலும் கம்மா பெருகுனா கம்மா பெருகுனா தாங்க ஆடு மாடுக்கு நல்லா கொஞ்சமாவது வெள்ளாமையும் சரி, நல்லா தோட்டத்து எல்லாம் நல்லா வரும், ஆடு மாடுக்கும் புல் கிடைக்குங்க. கம்மா பெருகலாட்டி போச்சு. இந்த வட்டம் மழை ரெண்டு ரெண்டு வருஷமாக மழை கம்மியாக தாங்க பெய்யுது. சொல்ல முடியாது, நெக்ஸ்ட் இயர் வந்து நல்லா பெஞ்சா நம்ம மேய்ச்சல் தள்ளி கொடுத்துடலாம். இல்லாட்டினா ஏகப்பட்ட வெள்ளாடுலாம் அப்போ விற்றுட்டாங்க, சமாளிக்க முடியலன்ட்டு. வெள்ளாடு மே புல்லாக தானே ரவம் விற்றுட்டாங்க. இப்போ தாங்க திருப்பி வெள்ளாடு வாங்கி வச்சு இந்த ஒரு நாலஞ்சு வருஷம் மேய்க்கிறாங்க. அதுக்கு முன்னால் ஏகப்பட்ட வெள்ளாடு இருந்துச்சு, விற்றுட்டாங்க, எல்லாம் சமாளிக்க முடியல. அப்போ நம்மக்கிட்ட ஒரு நாலு மாடு பால் மாடு இருந்துச்சு. நாலு மாடு கண்டுக்குட்டி ஒரு மூணு கண்டுக்குட்டி அப்போ இருந்துச்சு. அப்போ நான் எப்படி சொல்ல, ஒரு காலேஜு ஸ்கூல் முடிச்சு காலேஜ் படிக்க ஸ்டேஜ். அப்போ நம்மக்கிட்ட மாடு இருந்துச்சு. அப்போ தோட்டம்லாம் இப்போ எல்லாமே தோட்டம்லாம் மாற்றியாச்சு. இப்போ நம்மக்கிட்ட ஒரே ஒரு தோட்டம், குட்டி தோட்டம் மட்டும் தான் இருக்குது. அதான் ஒரு முற்றாளா முற்றாளா உன்ன ஆ தென்னவட்டு முற்றாளா எதுக்கடி முட்டுற அவ்வளோ இது கோழி போயிட்ட நீ. உள்ளே இருந்து நெத்து நம்ம கொஞ்சம் பறிக்க பறிக்க வச்சு சின்ன குட்டி தின்னுங்க. இந்த நீ தின்னு, இன்னொரு ஒன்று எடுத்து போடவா தின்னுங்க. அப்படியே அடிச்சுன்னு எங்கே அந்த அவ கருவச்சி மகன் நல்லா திம்பாங்க. அது நல்லா இந்தாடி உனக்கு கொஞ்சம் எடுத்துக்க. என் கண்ணை கூப்பிட்டானே காது கேட்குது. நான் கூட காது கேட்குன்னா வேணாட்ட இல்லை நல்லா நிறைய திட்டியா நீ தின்றியா? நண்டு மாலைகளை யாரும் தின்ன மாட்டீங்களாடி, அவளுக்கே கொடுப்போம். நீ திம்பியா? அடிச்சு தின்றேன். இங்கே ஒருத்தன் பாஸ் கைப்பால் புள்ள, நீ எதை கொடுத்தாலும் திங்கிற, பேயை கொடுத்தாலும் திம்பேன். இந்தா சின்ன குதிரை இங்கே ஓடியா நெத்து. வருங்கால நீங்கள் தான் ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன். நிறையா கொத்தா இருக்குது. இந்தா தின்னு, ஆளுக்கு ஒன்று ஒன்று இருக்குது, நல்லா திண்டுக்கை. என்ன மோந்து பார்க்குறீங்க? அவர் அவள் எப்படி கடிக்கிற கண்ணுக்குட்டி, எதையும் கடிக்கணும். இங்கா கோணை செய் கோணை செய். இந்தா கேச்சுரா, கீழே போட்டிருக்கேன் முறா, எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறா. இல்லை பாதி கொடு, இல்லை பாதி கொடு. நீயே ஆட்டையை போட்டா ரிக்க பாண்டி வரா மாதிரி ஏதாவது ஒன்று பிச்சுக்க. அது வரைய வந்தானா கேட்டானா விட மாட்டான். அங்கே ஒருத்தி வரா வர அங்கே ஒருத்தி வர்றா. ஏ என்னடியா எடுத்துக்க எடுத்துக்க. யாத்தே சண்டை வர்றாங்கப்பா. ஏதாவது எடுத்து தின்னுக்கடா, சீக்கிரம் தின்னுடா, தின்னு. அடிச்சு முடிச்சு அம்மி தின்றுங்க, அவ்வளோதான் இருக்கிற நெத்து, அவ்வளோதான். வர அவ ரொம்ப லேட்டு நீ. இந்த திருதா அவரோட ஆடு இருங்க, சும் போட்டு காட்டுறேன். இந்த அப்போதான் அப்போ தான் வந்து தண்ணிக்கு விட்டு இப்போ தான் வயக்காட்டுக்கு போகிறாங்க. நம்மளும் பின்னாடி போவோம் கரெக்டாக டைம். நம்மளை நோக்கி நேராக வந்துக்கு இருக்கு எருமை மாடு. வருது, வெயில் தாங்க முடியாமல் வருது, ஒவ்வொன்றா வந்துக்கு இருக்கு. என்ன அவங்க வயக்காடு போயிட்டு வந்துட்டாங்க, ஒரு முட்டு முட்டிட்டு வந்துட்டாங்க. தண்ணிக்குள்ளே போகுதுங்க எல்லாம். அந்த ஊர்னி பக்கத்தில் அங்கிட்டு தான் இருக்குது. ஊர்னிக்குள்ளே மொத்துன்னு விழுவு போகுது. இருக்கிறதுல நேராக ஒன்று நம்மளை மட்டும் நேராக பார்த்துக்கிட்டே வருதே. தா அங்கே நின்றுருக்கா நின்று பார்க்குது. யாராவன் வீட்டுக்கு வாசிருக்கானேண்டு நம்ம இடத்துல வந்து நிட்டானே அன்றைக்கிது. நிழலுக்கு தான் வந்துச்சு. இப்போ இவ்வளோ நான் இடத்துல நின்றுச்சு. நே நேராக போய் தண்ணிக்குள்ளே போட்டுருவாங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் தண்ணிக்குள்ளே போய் கம்மாக்குள்ளே ஒரு மணி நேரம், பன்னெண்டு மணிக்கு விழுந்துச்சுன்னா ரெண்டு மணி வரைக்கும் இருக்கும். இதுவா நண்டு மாலை முட்டை போகுதுடி. ஓடியா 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 நேராக வருது. இங்கிட்டு தான் வருது. ஓடியா ஓடியா வா, இது வா, இந்தா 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 வாங்க நம்ம இங்கிட்டு போவோம். பூச்சி முட்டை போகுது, பூச்சி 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 பூச்சி. வா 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 வா. ம் அப்படியா வா வா.
ஓடியா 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 எங்கிட்டு வந்துரு. இந்த எருமாடு எல்லாம் தண்ணிக்கு தான் போகிறாங்க. இவர்கிட்ட கேட்டேன் எப்படின்ட்டு, மொத மொத ஒரே ஒரு மாடு வாங்கினாங்களாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாடு வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்களாம். அந்த மாடு பத்து ஈத்து இருந்துச்சா, பத்து ஈத்து பொட்டக்கண்டா போட்டுச்சான். அதுலேருந்து உருவான ஒரு மாட்டுலேருந்து உருவானதாங்க. அந்த மாடை கடைசியில் விற்றுட்டாங்களாம், பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றாங்களாம். அப்போ இப்போ அந்த ஒன்றுலேருந்து உருவாகி இப்போ முப்பது மாடுக்கிட்ட மேலே இருக்குது. இதில் ஒரு காளை போட்டிருக்காங்க, எருமை மாட்டு காளை. அதாவது ஊசி போட மாட்டாங்க எருமை மாடுக்கு, அதிகமாக ஊசி ஸ்டாக் வைக்க மாட்டாங்க டாக்டரு. அதனால் இவங்களே ஒரு காளை விட்டுருக்காங்க மாட்டுக்காகவே. அது ஒன்று கூட தெரியுது, ரெண்டு காளை விட்டுருக்காங்க போல் முப்பது மாடுக்கு. இதுக்கு முன்னாடி க இவர் கல்யாணம் முடிக்க முன்னாடி கிட்டத்தட்ட பத்து வருஷம் எங்கிட்ட இந்த எங்கிட்ட பக்கத்தில் உசிலம்பட்டி அந்த ஏரியா பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. அந்த ஏரியா ஃபுல்லாக பத்து வருஷம் ஆடு மேய்ச்சாங்களாம். முன்ன மாதிரி வெள்ளாடு வச்சுருந்தாங்களாம். வெள்ளாடு அப்புறம் வயசாகவங்களும் ஓடி பத்த முடியல. ஏன்னா வெள்ளாடு கழுதை கத்த விட்டுருங்க, ஓட விட்டுருங்க. அது பத்து வருஷம் மேலே ஓட முடியலன்ட்டு அப்படி மாற்றி அதுலேருந்து எருமாடு வாங்கினாலாம். ஒத்த மாட்டுலேருந்து முப்பது மாடு வரைக்கும் தேத்துறாங்க. எல்லா பசி பஞ்சம் எல்லாத்தையும் தாங்கி வந்து அப்போ இருக்க அவங்க கட்டதாலலாம் கொஞ்சம் மேய்ச்சல் இல்லாத காலம் எனக்கு தெரிஞ்சு. அப்போது சரியான ஒரு ஒம்பது வருஷம் தான் சொன்னேன் இதுக்கு முன்னாடி காய போட்டது தான் அப்போல்லாம். அதுக்கப்புறம் தான் வெள்ளாடை விற்றுட்டு தான் இப்போ எருமை மாட்டுக்கு மாறி இருக்காங்க. இப்போ நேராக தண்ணி போய் விட்டு தண்ணிக்குள்ளே போட்டு அப்படியே போய் ஒரு இடத்துல வயக்காட்டில் போய் சாப்பிட்ருவாரு. ரெண்டு மணிக்கு மேலே பத்திருவார் இவரும் மேய்ச்சலுக்கு. அப்படியே நம்ம கரையில் மேய்ச்சம்போது ஒரு போன வாரம் அந்த பக்கம் போயிடுவார். அங்கே போய் தரையிலேயே மேய்ஞ்சிட்டு அப்படியே அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவார். ஓடியா வா நண்டு மலை ஐயா ஐயா ஆடுவா. ஆ சரி சரி ஓடி அந்த அங்கிட்டு இருக்கேன் பாரு. பாருங்க, பத்து வருஷம் ஒரு மாடை வச்சு மெயின்டைன் பண்ணி எந்த செலவும் இல்லைங்க. செ செலவுன்னா மேய்ச்சல் இல்லாத காலத்துக்கு மட்டும் வா ஓடியா நண்டு பருத்தி விதை வாங்கி வைப்பாங்களாம். இப்போ மேய்ச்சல் இருக்கனால பிரச்சனை இல்லை. வாடு மேய்ஞ்சிட்டு பால் கொடுக்குறது, பால் பிச்சிருவாங்க. ஒரு நேரம் பால் கண்டுட்டி விட்டுருவாங்க. கண்டுட்டி ஓடே கிடக்கு. ஒரு நேரத்தை பிச்சு என்ன நண்டு சின்ன நண்டு வாடி வாடி இந்தா இருக்கேன் பாரு அழுவா ஏ என்னை விட்டு போகாதரேன்ட்டு வா இருக்க. அவரு கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க, நல்ல பாசம். சரி சரி இந்தா இருக்கேன். ஆ என்ன நண்டு மாலை இது கத்துற என்ன விட்டுட்டு போயிடுவானா நானே? இந்தா வாடி, ஒன்றும் இல்லடி, வாடி வாடி. எங்கே அவளங்க தங்கச்சியை தங்கச்சி விட்டு வந்துட்டியா? வெயில நிற்காத போ, நிழல்ல போட்டுருவாங்க, முள்ளுக்குள்ளே போவோம், வயக்காட்டில் ஒரு ரவுண்டு அடிப்போம். இல்லை அங்கிட்டு நிற்கிறாங்க. எனக்கு என்ன சம்மந்தம் இல்லாமல் வளைச்சி திருப்பி அங்கே கொண்டு போகணுங்க அவங்கள. எருமாடு மேய்க்கிறவட்ட இப்போ கேட்டேன், ஏன்னா பத்து வருஷமாக வெள்ளாடு மேய்க்கிறாருல, ஆனால் அவர்கிட்ட கேட்குறது நல்லா இல்லை. என்னென்ன கேட்டேன்னா, அந்த ஆட்டு மாட்டுக்கு சில நேரத்தில் மே வெயில் காலத்தில் மேய்ச்சலாக இருக்கிற என்ன தண்ணி சேர்க்குறீங்க கை தீவனத்தோடன்னு பார்த்தேன். அவங்க ஒன்றே ஒன்று சொன்னாங்க, கம்மா தண்ணி குடிக்க வைப்பாங்களாம் மேய்க்கிறது. மேய்ச்சல் இல்லாட்டினா சோளம், சிகப்பு சோளம், வெள்ளைச்சோளம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நம்ம எப்படி கம்பை கூழாக்கிறோம் அதே மாதிரி அந்த சோளத்தை கூழாக்கி அப்படியே தண்ணிக்கு கலந்து உப்பு போட்டு அப்படியே கலக்கி கொடுக்குறனால அது நல்லா குடிக்கும், கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். கம்பும் நல்லா இருக்குமா, கம்பை விட அந்த சோளம் நல்லா இருக்குது. அதான் அவர்கிட்ட கேட்டேன், பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அப்பப்போ யாராவது இப்படி மாதிரி வெளியிலேருந்து வராங்களோ அவங்கள்ட்ட கேட்டு வச்சுக்கிருவேன். ஏதாவது நோய் வந்தால் எப்படி சமாளிப்பாங்க, என்ன மருந்து, அதெல்லாம் அப்பப்போ கேட்டு வச்சுக்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம காலகட்டத்தில் ஏகப்பட்ட நோய் நாட்டு வைத்தியம் தெரிய மாட்டேன். எல்லோரும் நம்ம வாடு மாத்திரையை போட்டு விடுவோம், அதோடு சரி. வார் கத்தி குமிக்கிறா. இந்தா இங்கிட்டு வாடி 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 வாடி. கைப்பாலே பிள்ளை பேரம் பேத்தி எல்லாத்தையும் நீ எழுத்துக்கு வரியா என்ன? வாங்க கண்டு மெய்யி கருவச்சி பிள்ளை. போ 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 ஓடி. என்ன நெத்து கொண்டு மாடி செல்லக்குட்டியா? தரண்டி தரண்டி. நெத்து இதில் எங்கடி இருக்க போகுது? எல்லாம் பிஞ்சாத்த இருக்கு. நான் வடக்கு மாட்டி ராமசாமி கடைக்காரன். வாடா ஓடா ஓடா ஓடா. அங்கே தண்ணி இல்லை சொன்னால் கேட்க மாட்டாங்க, அங்கே தான் போகிறாங்க. தண்ணியே இல்லை. வாடா வாய்க்காட்டு போவோம். நீ தெனாவட்டு என்னமோ உள்ளே நின்று போராட்டம் பண்ணுறியா? போராட்டம் தெனாவட்டே உண்ணாவிரத போராட்டமா? உள்ளே நிற்கிறா ஒரு. வா ஓடியா வா போ. வைக்க சுருட்டாங்க, எல்லாமே சுருட்டிட்டாங்க. இந்த பக்கம் சுருட்டலன்னு நினைக்கிறேன், அந்த பக்கம் எல்லாம் சுருட்டிட்டாங்க. அவங்க ஆடு இந்த மேய்ஞ்சிக்கு இருக்குது. இன்றைக்கி வரப்பில் கொஞ்சம் நல்லா மேய்க்கணும். அது போக அந்த மேட்டில், அந்த மேடு தான் டார்கெட்டு. அங்கே தான் போய் ஒரு ரவுண்டு விட்டு வந்தோம்னா எவ்வளோ சீக்கிரம் ரெண்டு நாளாக காலி பண்ணுறோமோ அடிச்சு பையன் கஷ்டம் காலி பண்ணுறாங்க. அவங்க ஆடு அந்த மூலையில் மேய்ஞ்சிக்கிருக்கு. நம்ம பசங்க உள்ளேருந்து வெளியே வர்றாங்க. ஓடியா வா இங்கிட்டு வா வெளியே வா வா. ரிஸ்க் எடுக்காத, இரு வர இழுத்து விட்றேன். இந்தா தின்னு பார்த்து தின்ட்டு அப்படியே வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்படி நீ தின்னு இலையை கடிச்சு பழகு இப்பயே, அப்போ தான் நீ வளருவ. ஓடியா ஓடியா வாங்க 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 மேட்டுக்கு போவோம். மேட்டுக்கு அடிக்குமா? வாடா கபாலி காய்ஸ். கபாலி பார்க்குறேன் வித்தியாசமா என்ன கபாலி கபாலி இப்போ முட்டு முடி விரிச்சிருக்கியா கபாலி. நம்ம பசங்க எல்லாமே இந்த முள்ளுக்குள்ளே மேய்ச்சிக்கிருக்காங்க. அங்கே மேட்டில் விடக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் நம்ம இந்த முள்ளுக்குள்ளேயே விட்டாலே போதும். ஆனால் தண்ணி அங்கிட்டு ஓட்டி விட ஓட்டி முள்ளுக்குள்ளே நிறைய தண்ணி வந்துருச்சு. நிற்க மாட்டாங்க பசங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் வைக்க முடியும். கொஞ்ச நாள் சொல்ல முடியாது, ஒரு டேஸ் டூ டேஸ். இனிமேல் இந்த ஏரியா பக்கம் வர முடியாது. நம்ம வேறு பிளேஸை சீக்கிரம் கண்டுபிடிக்கணுங்க. நம்ம எங்கே போகணும்? பழைய பாதை அந்த ஓடை இருக்குல்ல, அங்கே தாங்க போகணும். அதாங்க பெட்டர் பிளேஸ். எனக்கு தெரிஞ்சு அதாங்க ஓடி கொஞ்சம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எங்கிட்டும் போய் பசங்க ஓடி ஆடி மேய்வாங்க. என்ன அங்கிட்டு தண்ணி கொஞ்சம் தான் குடிக்க இல்லை, இங்கே குடிக்க வசதி இருக்குது, அதான் பிரச்சனை. ஸ்கைஃபால் வா, நல்ல ஒரு ஸ்கைஃபாலுங்கிட்டு இருக்காங்க. மற்ற ஆடு அவங்கள ஒரு அஞ்சாடு, நம்ம இதில் ஒரு அஞ்சுக்கு மேலே இருக்கும். போய் அந்த நெல் அந்த இப்போ தான் நெல் பாவிக்கிறாங்க. அதில் வரப்பில் ஏற தெரிஞ்சு சும்மாவே சத்தம் போடுவாங்க. நல்ல வேலை பார்த்துட்டேன், கொஞ்சம் மிஸ் ஆனேன் அப்படித்தான். நீங்கள் நமக்கு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆடை உள்ளே கடத்தி இந்த பக்கம் போயிட வேண்டியதான். இந்த பக்கம் வரது ரிஸ்க் தாங்க. என்ன என்ன எல்லாமே வெள்ளை சுற்றி எல்லாமே வெள்ளாமை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தான் அதுக்கு தகுந்தாப்புல ஒதுங்கிக்கிறணும். வெள்ளாடு வச்சுருக்கோங்க. வெள்ளாட்டு கழுதை என்றைக்குமே நிற்கவே நிற்காதுங்க. அது மேப்புள்ளார ஆகுறதுனால அப்படியே குதிச்சு குதிச்சு ஓடுங்க. செம்பரி ஆடு கூட நிற்கும், வெள்ளாட்டு நிற்கவே நிற்காது. அப்படியே வாங்க வாங்க கொஞ்ச நேரம் இங்கிட்டு வந்து தண்ணியை விட்டு அப்புறமே இங்கே அப்புறம் பார்த்துக்குறோம். செம்பரி ஆடு தண்ணி குடிச்சிக்கிருக்கு. அடுத்து நம்ம குடிக்கணும். செம்பரி ஆடு குடிச்சிட்டு போட்டோம். ஓடு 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 உள்ளே போய் தண்ணியை குடிங்க ஓடுங்க. இங்கேயே நின்ற பொழுது போல போ. அங்கே வாய்க்காட்டில் எதுவும் குடிக்கல, இங்கேயாவது குடிங்க வாங்க. வா வா. என்ன உள்ள ஏன் நல்லா படுத்துட்டீங்களா? ஓடு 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 ஓடு. வச்சு ஓடி வா. இந்தா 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 போய் தண்ணியை ஓடு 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 ஓடு. நம்ம பசங்களுக்கு ஏற்ற மாதிரியே இந்த ரெண்டு மூணு மரம் தான் வெட்டாமல் இருக்குது. நெத்து நல்லா ஓட்ட ஓட்ட கிடக்கு, சீமை நெத்து. நான் மைக்கிலே நான் மைக்கிலே ஆ வந்து என் கையை பாரு, கேமராக்கு முத்தம் கொடு. நேராக வரேன் பாரு. திம்பானா அது நிறையா விழுந்துருக்கு, பிஞ்சு ஒன்று இருக்குது. தின்றளவுக்கு தின்னுங்க. கிட்ட ஓட்ட ஓட்ட கிடக்குங்க. பாருங்க எம்புட்டு கிடக்கு, நல்லா கிடக்கு. கருவச்சே ஏ முட்டாத முட்டாத அப்படியே எல்லாம் ஒரே இடத்துல இருக்கேன் இருக்கீங்க. நல்லா இருக்கு. இந்தா திண்டிக்க. என்ன சாணிக்குள்ளே கிடக்கு எல்லாமே. பாதி அளவுக்கு திண்டுங்க. பொழுது ஓட்டணும் அப்படி, வேறு வழி இல்லை. வா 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 ஒன்றா தின்னுங்க. நெத்து இருக்க. ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா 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 ஒன்றுனே திண்டுக்க சீக்கிரம் நெட்ட சொல்லியே. இந்தா கீழே விழுகிறது எடுத்துக்க. என்ன விழுக மாட்டேங்குது? எடுத்துக்க எடுத்துக்க. இந்தா விழுகுது, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. ஓடியா ஓடியா, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. இந்தா நான் கச்சா இருக்கு இல்லையா? இந்த அமைதி இந்த பக்கம் இந்த முள் உங்களுக்கு சரியாக ஞாபகம் இருக்க தெரியாது. நான் என்னன்னு சொல்கிறேன், ஒரு தடவை இருபத்தி ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சிச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன்ல, அப்போ அந்த முள்ளுக்குள்ளே மேய்ச்சி மழை பெய்யும்போது அந்த முள் தாங்க்கா எவ்வளோ பச்சை பசேன்னு இருந்துச்சு. இப்போ காஞ்சி கருவாடாக போயிடுச்சு பாதி அளவுக்கு அப்படியே. ஆனால் இதில் அந்த அந்த ஒன்று வந்து புல்லுந்தா இந்த குளம் இருக்குது, இதைத்தான் கடிக்கிறாங்க. வேறு வழி இல்லடி, இதைத்தான் தின்னு நினைக்கி அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. பிரியாணி திண்டு கறி குழம்புலாம் திண்டு கடைசியில் பார்த்தா இப்போ காஞ்ச புல்லை திங்க விட்டாங்களே தண்ணி இஞ்சிய. வேறு வழி இல்லை, இப்போதைக்கு இதெல்லாம் ஓட்டணும். ஓடியா கபாலி, ஆ ஓடியாப்பா. ஆ உங்கள் அம்மா விட்டுட்டியா? அம்மா விட்டுட்டியா? உங்கள் அம்மா அந்த கூட்டத்தில் இருப்பா, அங்கிட்ட இருப்பா. எங்கே வரீங்க நீங்கள்? ஆ இங்கிட்ட என்ன இருக்குது? இந்த தான் தின்னு வாங்க. நீ புல்ல அலைஞ்சே திரிஞ்சிட்டுங்க. ஆத்தடி ஆத்தம் மரம் மரத்துக்கு இருக்குது. அங்கிட்டலாம் வயக்காட்டில் புல்லுனால இங்கிட்டு இல்லை வந்தோம். அங்கிட்ட ஒன்றும் சுத்தமாக புல் இல்லை, வெறும் அலை அலைச்சலாக அலைஞ்சிக்கு இருக்கோம். சுபா வயக்காட்டு பக்கம் அங்கிட்ட யாரும் வர மாட்டாங்க, எல்லாம் சத்தம் போடுறாங்க. பாப்பா வேறு பிளேஸ் போ, ஏதாவது புது பிளேஸ் இருந்தால் தேடி கண்டுபிடிப்போம். ஓடியா ஓடியா வா வா, விட்டுட்டு போகிறாங்க. ஓடியா வா. இன்னைக்கு வெறும் நடையாத்தான் நடந்துக்கு இருக்கோம். சரியாக மேயவும் முடியல. என்கிட்ட ரெண்டு சீமனத்து இந்த மாதிரி கிடந்துச்சு, நல்லா அடித்தாங்க. இப்போ போய் தண்ணிக்கு விட்டு மறுபடியும் பாப்போம் எங்கிட்டு பிளான் இருக்குண்டு. நீ வெறும் அலசல தாங்க இருக்கும். ஆனால் ஏதோ முகத்தில் மேய்ச்சிட்டாங்க, அலைஞ்சாலும் நடந்தாலும் எங்கிட்டும் நெப்பிட்டாங்க பசங்கெல்லாம். இப்போ அங்கே இருக்கிற சொல்லி தண்ணி குடிக்க அவருக்கு வைக்கிற என்ன தண்ணி குடிக்காமல் கொண்டு போகிறேன்ண்டு. இந்தா அதில் மோட்ரு மறுபடியும் ஓட்டிட்டு போகிறாங்க. அதில் தண்ணி குடிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கிட்டு வேண்டாம் போகலாம். வழியாக வாங்க. இன்னும் நடக்க மாட்டாப்ல வரா. குடிங்க வாங்க, முட்டு தண்ணி போதாதான் நமக்கு. குடியா வா வா வா. நல்லா தண்ணி குடிச்சிட்டு பேசாமல் அமைதியாக உட்காந்தாச்சுங்க. தவிச்சு போயிட்டு இவங்க கூட இந்த இன்னைக்கு தான் ரொம்ப ஓட்டம். அங்கே ஒருத்தி கத்திக்கிருக்காங்க நம்ம கௌரவாச்சி மகா. வே வே ஏத ஏப்ப என்னை விட்டுட்டு போயிட்டாங்களேன்றா. உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, ரேடியோ சத்துக்கு அதிகமாக கேட்காது. தா அங்கிட்டு இருக்காங்க. சரி நண்பா, இன்றைக்கி எங்கெங்கேயோ சுற்றி ஒரு வழியாக நம்ம பசங்களோட வகுத்து நப்பியாச்சு. நம்மளா இனிமேல் வயக்காட்டுக்கு போக முடியாதுங்க. அங்கிட்டு விட மாட்டேன்றாங்க. எங்கிட்டு பார்த்தாலும் விட மாட்டேன்றாங்க. மூணு வயக்காடு போனாங்க, விடவே மாட்டேன்றாங்க. இங்கிட்டு இங்கிட்டு வராத அங்கிட்டு வராதுன்றாங்க. நம்மளாம் வெள்ளாட முடியல, செம்பிளியாடு எதுவும் விட மாட்டாங்க. காரணம் என்னென்னா ஒரு ஒரு காட்டுக்கு ஒரு ஒரு பால் மாடு இருக்குது, அதனால் யாரும் விட மாட்டாங்க. சரி நம்ம வழக்கம் போல் நம்ம எங்கே என்ன பண்ணணுமா கொஞ்சம் பார்ப்போம். அங்கிட்டு இங்கிட்டு மேட்ச் இல்லாட்டினா நம்ம கரை பக்கம் அந்த ஓடை பக்கம் போயிருமோ, அதான் நமக்கு வேலை. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திக்கலாமா? பாய் பாப்பா.